வாடா.
அது குடிகார ராகப்பா.
குடிகார வேஷமா?
ஆயா ஆயா.
அடங்கொம்மா புண்டி, அடங்கொம்மா புண்டிங்கமான. ஏய், நாடகத்தை எனக்கு எடுத்து போடுவோம்டா.
ஏய் என்ன விளக்க மாத்த
தமிழ்நாட்டுல வாந்தி எடுக்க கூட சுதந்திரம் இல்லை.
தம்பி, வாந்திரன் உங்க வீட்டுல எடுக்கணும்.
நாங்கெல்லாம் எவ்வளவு குடிச்சிருந்தாலும் ஸ்டெடியா நிப்போம்.
என்ன கொளிஞ்செடியா?
ஓஹோ,
ஆனா எதையாவது புடிச்சா நின்னுக்குவேன்.
இங்க வா, எங்களத புடி, எங்க நாலு பேர்த்த புடி.
நாலு பேர்த்தையும் சேர்த்து பிடி.
நீ என்ன கழுத பறவையா?
பிடிக்கிறேன் பிடிக்கிறேங்கிற.
ஏய் உனக்கு பின்னாடி எவனோ வரான்டா. ஏய் யாரா அது?
மரியாதை கட்டு போயிடும்டா. ஆறா முன்னாடி
இல்லடா நீயும் கை தூக்குனா கை தூக்குறான்டா அவன்.
கை தூக்குறானா? உனக்கு எவ்வளவு ரப்பரு போடாங்க.
அங்க பாருடா.
ஏய் அட உன்
பேசிக்கிட்டு இருப்ப தள்ளி விட்டா மரியாதை கட்டு போயிடும்.
ஏ நெடலு
என்னது
ஏய் போயிட்டான்டா.
நெடல் நெடல்.
அந்த பயம் இருக்கணும். கொஞ்சம் ரசத்துல பூண்டு அதிகமா போயிருச்சு.
நீ
ஆனா நான் எதையாவது பிடிச்சா நின்னுக்குவேன்.
தம்பி மைக் செட்டுக்காரன் நாங்கள் 5 பேர் இருக்கிறோம், வந்து இப்படி.
உன்னதுதான் கடல் உள் வாங்கிருச்சு, அதை பிடிக்க சொல்றேன்.
அட இழுத்தாவது புடி, இப்படி இழுத்து வெளிய இழுத்து.
ஆமா, அப்படி என்ன
தம்பி என்னை மெதுவா அங்க டிராப் பண்றியா?
முள்ள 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 கூட்டி போப்பா தம்பி, முள்ள கூட்டி போ.
தம்பி தண்ணி போட்டிருக்க, மரியாதையை வீட்டுக்கு போ.
அட
தள்ளாடுற மரியாதை வீட்டுக்கு தேடுவாங்க.
யாரா?
ஏன்? ஆ ஆ
பிடி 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 பிடி, கையில பிடிச்சு விடுறா
ஏய் புடிக்க வைப்பா.
மெதுவா போடு. ஆமா பிடிச்சி விடு மெதுவா. எதையாவது பிடிச்சி விடு. சரி
ஏய் கையை எங்கடா வைக்கிற?
சோறு திங்கிற கையை கொண்டு போய் அங்க வைக்கிற கரகம்.
அந்த கைய.
எதையாவது பிடிச்சி.
என்ன முட்டாட்டம் இருக்குது,
நான் என்னையா ஜேசிபி டிரைவரா?
ஓட்டு விடிய விடிய.
ஓட்டு விடிய விடிய.
ரெண்டையும் கையில கொடுத்து ஆட்ட சொல்றாயா? ஐ ஆம் ஸ்டெடி.
ஏய் ஸ்டடினா எப்படி? தள்ளி மைக்க கையில எடுடா.
யாரு மைக்கை ஏன் பிடிச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
ஏன் புடிச்சிருக்க?
மைக்கு கீழே விழுந்துரும்.
டேய் நீ கீழே விழுந்துருவ.
யாரு யாரு ஆடுது பாரு.
நீதே. ஏய் உனக்கு தான்டா ஆடுது.
எனக்கு பிறந்ததுல இருந்தே தான் ஆடுது.
அத ஊருக்கே தெரியுமே. அது யாரு கேட்டது இப்ப?
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
என்ன 4 பேரும் சாப்பிட வந்தீங்களா?
ஆமா, இலை போடலான்னு சாப்பிட்டு வந்திருக்கோம்.
இது என்ன டேபிள்?
ஆடுறாங்க. ஏய் நாங்கெல்லாம் நாடகக்காரங்க.
ஏய் அடே நீங்க நாடகக்காரங்களா?
ஆமா.
நான் உங்களை பார்த்துருக்கேன்.
எங்க எப்ப?
இந்த நாடகக்காரங்கன்னா 10 மணிக்கு படுதா அடிச்சு விட்டுட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துவீங்களே.
என் அண்ணே, அது ஐயோ அம்மா இல்ல, டிடி சங்கரதாசாமியை வேண்டி நினைச்சு பாடுறது.
ஆ ஆ தங்கராசையா நீ வேண்ட?
டேய்
தங்கராசுலனே.
ஆ
தேவி கலைவாணி
தேவி சரவணன் பொண்டாட்டி, கலைவாணி செட்டிப்பட்டியார் பொண்டாட்டி.
அட நூடுல்ஸ்க்கு பிறந்தவனே,
சாமி வேண்டிதான்டா.
அடுத்தவங்க பொண்டாட்டி ஏன் நீ வேண்ட?
சாமியை வேண்டிதான் பாடுவோம், ஆரம்பிப்போம்.
இங்கே எதுக்கு வந்தீங்க?
இங்க நாடகத்துக்கு தானே வந்திருக்கோம்.
ஏய், நான் என்ன இழிச்ச வாயனாயா?
அதை நாங்க சொல்லியே தெரியணுமா?
ஏய்யா, நாடகம்னா பப்புன்னு வரணும், டான்ஸ் வரணும், ஒருத்தரையும் காணும்.
ஏய், இங்க நீ தான்டா பப்புனு.
நீ தாண்டா பப்புன்னு. புது படமா?
ஆமா, நாளைக்கு ரிலீஸ்.
உன் படம் 100 நாள் ஓடும்.
வாழ்த்துக்கள்.
ஏய்யா, பப்புனுக்காரனை கூப்பிடியா?
வாடா குமரேசா, டேய் வெளியே வாடா.
ஏய் வாடா வெளியே, டேய் பப்புனுக்காரா
கடலை மிட்டாய்க்கு பிறந்தவன் வெளியே வாடா.
வாடா, வேகத்தடைக்கு பிறந்தவனே,
ஏ
பழைய சோத்துக்கு பிறந்தவன் வெளியே வாடா.
தம்பி, நாடகத்துக்கு எடுத்து விடாத.
தார ரோட்டுக்கு பிறந்தேன். யாரு?
இந்த நாடகத்துக்கு நீ தான் பப்புன.
ஐயோ
ஆமா, ஊர்ல சொல்லி தான் போட்டிருக்குது.
ஐயோ,
உன்னை யாரு எனக்கு வேற பப்பன் இல்லையா உனக்கு?
ஆமா பாரு,
ஏய்யா நான் தான் பப்புனா?
குடியார பப்பனை போட்டு வந்திருக்க.
ஐயோ, குடிக்கிறது தவறு.
சரி, வரும்போது நல்லா தானே வந்து, உனக்கு எப்படி சரக்கு கிடைச்சது?
நான் என்ன வேணும்னா குடித்தேன்.
அப்புறம்
உள்ளே போனேன். இந்த செம்பகுளம் போடுறாருல நாகராஜ், அவர் பேக்கில் ஒரு குவார்ட்டர் இருந்துச்சு.
ஆமா சரி
நான் ஒரு கட்டிங்கை போட்டு கட்டிங்கை ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டேன்.
அண்ணே, அந்த கட்டிங்க எனக்கு கொடுனே.
ஐயோ, அது இல்லைன்னா அவர் பவுடர் போட மாட்டார்.
ஐயோ, அது வேற இருக்கா?
ஆனால் எவ்வளோ குடிச்சிருந்தாலும் நாடகத்தை கெடுக்க மாட்டேன். குடிக்கிறது தவறு.
ஆமா, மண்ணை தின்னு மன்னிப்பு கேட்கணும்னே.
தவறு செஞ்சால் என்ன செய்யணும்? விக்கெட் சாவ சொல்கிறியா?
போ போ.
சரி, நான் மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன்.
ஏய் தம்பி, இப்படி கேட்டா பத்தாது.
ஏய் ஆ ஆமாம், ஆ
எல்லாம் உட்காந்து பாக்குறாங்கல்ல, கீழே போய் இறங்கி காலை பிடிச்சி இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கீழே போய் இறங்கி கேட்டு வா.
கீழே இறங்கி போயா, காலை பிடிச்சா ஒரு மாதம் 1000 பேர் இருக்கிற கூட்டத்துக்கு.
ஆமா ஆமா, சரி வேண்டானே அண்ணே, நீ பொதுவா மேடையில் இருந்தா கேட்டு.
ஆ ஆ இங்கே இருந்தேன்.
பொது கும்பிடு,
ஆமா, இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்.
சரி, மன்னிப்பு கேட்டுரு.
கேளு.
சரி, அன்பார்ந்த பொறிகடலை,
பொது கும்பிடு.
பொட்டுக்கடலை சுண்டல்.
சுண்டல், பட்டாணி.
என்கிட்ட பீச்சில் சுண்டல் வித்தாள் போல இருக்குது.
ஏய் பெரியோர்களே அப்படின்னு தெளிவா சொல்லுனேன்.
பெரியவர்களே,
அப்படிதான் சொல்லணுமா? சரி, அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே.
பெரியோர்களே அப்படி சொல்லு. அது தாய் மோர்களே இல்லனே, தாய் மார்களே.
ஐயோ, கெட்ட வார்த்தை பேசுற,
கெட்ட வார்த்தை இல்ல, தூய தமிழ்.
பேசக்கூடாது.
அன்பார்ந்த தாய்மார்களே.
வரா கெட்ட வார்த்தை பேசுறத.
ஏய் எதுடா கெட்ட வார்த்தை?
ஏய், மாறுங்கிறது கெட்ட வார்த்தை இல்லையா?
நீ தாயை சேர்த்து சொல்லு, தாய் மார்களே.
வேண்டாம். அன்பார்ந்த தாய் குலங்களே, நான் கொஞ்சோண்டு குசு விட்டேன்.
சரி.
டேய் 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 போடுறேன்.
ஓடுறாங்கிட்டு.
ஏண்டா உசு விட்டியா?
ஏய், எங்கனையோ தோசை சட்டியை திருடிட்டு வந்துட்டேன்.
அது தோசை சட்டியாடா?
ஏய்
யார் தோசை சட்டி?
கடையில வாங்கிட்டு வந்து.
மாஸ்டர்கிட்ட சொல்லிடுறேன் கடையில்.
தம்பி,
சீ, பூண்டு அதிகமாக போனால் அப்படிதான் இருக்கும் போல.
நீ அதையா தின்ன தூக்கி போற.
ஆனால் நான் பேசுகிறதான் சரியாக பேசுவேன்.
கொஞ்சமா குடிச்சிட்டேன்
கொஞ்சோண்டு குடிச்சிட்டேன்.
குடிச்சிட்டேன்.
ஆனால் எவ்வளோ குடித்தாலும் நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
சரி,
சரி, சிறப்பா இருக்கணும்னா
நாடகம் சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கணும்னா வேறு அப்படி தூங்குற ஒரு 4 மணிக்கு எழுப்பிவிடும்.
நாடகத்தை யாரு ஓட்டுவா?
நீ பாட்டுக்கு தட தடன்னு ஓட்டு,
இது என்ன டவுன் பஸ்ஸா தட தடன்னு ஓட்டுறதுக்கு?
நீ பாட்டுக்கு ஓட்டு, நான் பாட்டுக்கு தூங்குறேன்.
ஓஹோ,
அடையாப்பா, என்ன
ஆனால் ஒரு கண்டிஷன், 4 மணிக்கு தட்டி விட்டு எழுப்பு.
என்னது
எந்திரிக்குமா?
எந்திரிக்குமா?
நீ தட்டி விட்டு பாரு மாப்பிள்ள, அப்புறம் சொல்லுவேன்.
எங்க முந்தானத்தை தட்டி விட்டேன் எந்திரிக்கும்.
ஏ தம்பி, உன் பொண்டாட்டி எங்க 4 பேத்துக்கிட்ட வந்தா.
நாதேரி முண்டை ஓன்ட்ட வந்திருக்கிறா பாரு.
எடே எனக்கிட்ட மட்டும் வந்து ரெண்டையும் பிடிச்சிக்கிட்டு கசக்கனா
ஐயோ, ரெண்டையும் கசிக்கிறதா ஒழுகி இருக்குமே.
அப்படியே ஒளிவிச்சு துண்டை அப்படியே தொடச்சி விட்டு போக சொல்லியிருக்கிறேன்.
ஏய் கண்ணு
ஏன் தண்ணி கிடைக்கலையா
அந்த நேரத்தில் தண்ணி கிடைக்காதுல்ல.
உனக்கு? என்னைக்கு கழிச்சிச்சு? நீ கோழிக்கறியை திரும்பிட்டு ஓடி வந்தாலும் தானே.
என் புருஷனை காணா காணா காணாமனு புருஷனை புருஷன் எந்திரிக்க மாட்டேன்
பிரிசன் ஒரு 4 மணிக்கு தட்டி விட்டு எழுப்பு.
நீ ஓரமா படுறா,
ஆனா எழுப்பணுன்னே கொடுக்கணும்.
குடுக்கிற வாயிலே கட்டிங்க தானே சொல்றேன்.
தம்பி. நாங்க 4 பேரும் சேர்ந்து கொடுக்குறவா.
வேற எதுவும் கொடுத்துறாது.
அப்படி படு.
4 மணிக்கு எழுப்பு.
கபடி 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 கபடி.
சைக்கிள் ஓட்டுறா.
ஹலோ. ஆஹா, உங்க அக்கா புருஷன்.
யார் பேசுறது? நல்ல வேலை. அக்கா புருஷனுக்கு என்ன வேலை?
இங்க என்ன இந்நேரத்துல
அக்கா புருஷனுக்கு இங்க என்ன வேலை கேட்குறியா?
என்ன வேலை?
4 பேர்த்த பிடிச்சி
உனக்கு என்ன வேலைங்க?
யோசனை கேட்க வந்தியா?
யோசனை.
அதான் அதான். சரி சரி சரி, சரிப்பா சரிப்பா.
ஐயோ ஏடுறா ஏடுறா.
சிவாண்ணே, என் பப்புடுக்கார ஒருத்தன் வந்தானே, அவன் எங்க
ஏமா அந்த குடிகார பையலை பத்தி பேசணும் உனக்கு எனக்கு சண்டை தாமா வரும்.
குடிச்சிட்டானா?
ஆமா குடிச்சிட்டாமா.
குடிச்சிட்டானா? குடிகார தாயோலிய நாடகத்துக்கு போடாதேன்னு சொன்னேனே, கேட்டியாப்பா?
இந்தம்மா குடிச்சது இல்லாம எங்க 4 பேர்த்த உயிரை வாங்குறாமா.
4 பேர்த்த பிடிச்ச என்ன ஒண்ணு?
ஐயோ
கே கேன்னு கத்திக்கிட்டே இருக்கியா?
என்ன எப்படி
கேங்கிற.
கே கேன்னு கத்திக்கிட்டே இருக்கியா?
கேக்கேன்னு கேக்கேன்னு தான் கத்துறாங்களா?
ஆமாம்மா.
என்னம்மா கத்துறவங்களுமே கேக்கேனே கத்துறாங்க பாருங்க.
அதான் பாரு,
கேக்கேன்னா என்ன?
தெரியாதா?
ஏய் அது கேக்குறதா கேக்குறதாடா?
காலையில் வண்டியில போறப்ப அவன்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
சரி,
சுத்தி பாருமா உன் புருஷனை, சுத்தி பாரு குடியார பையல.
யாரைய
நல்ல வேலை ரெங்க ரொம்ப கபடி விளையாண்டுட்டு இருக்கியா?
ஏ தம்பி
மிதிமா நல்லா மிதிமா.
ரெண்டு காலமதி ரெண்டு காலமதி.
தம்பி குமரேசா,
ஏ தம்பி இப்ப பேசு பேசு இப்ப பேசு இப்ப பேசு பேசு. ஏ தம்பி இப்ப பேசு.
ஏ குமரேசா, என் தங்கச்சிக்கு ஒரு பழக்கம் இருக்குடா. அது மாலை வர போட்டிருக்கு. உடுக்க சவுண்டு கேட்டுச்சுன்னா பரதநாட்டியமா ஆடு பாக்குறியப்ப?
பாரு வாடா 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 சாமி வந்துரு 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 வாடா சாமி வாடா. போதும்டா தம்பி. உடுக்குத்தோல் கிழிஞ்சிருச்சுடா,
அங்க உடுக்கு தோல், இங்க புடுக்கு தோல்.
உடுக்குத்தோல் கிழிஞ்சிருச்சுடா
ஐயோ
தம்பி, தோலே கிழிஞ்சிருச்சுடா உடுக்குத்தோல்.
கொரிலா.
உன் பேர் கொரிலா.
அருணா மாட்டுற அளவுக்கு இருக்காடா?
என்ன வளைச்சுக்கிட்டு கட்டி இருக்கிற
யோ, என் பேர் என்னன்னு சொல்லியா?
உன் பேரு கோகிலா.
தங்கச்சி ரெண்டு கால் சேர்த்து நில்லு, 1000 ரூபாய் காசு தரேன் அண்ணே.
மச புடுங்க.
ஆமா 1000 ரூபாய் காசு தரேன், ரெண்டு கால் சேர்த்து நில்லு நில்லு.
ஐயா மூச்சு திணறதுல. ஐயோ கொட்டை உள்ள போயிருச்சுல.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு
நீண்ட இடைவெளி பிறகு என் கொட்டையை அமுத்துறது நீதான்.
குமரேசா நீ பொழப்பியா?
பொழந்துகிட்டு தான்டா கிடக்கு.
எதுல பொழந்துட்டு கிடக்குற?
இந்த பொழப்பையான்னு கேட்டானா அப்படி கேட்கலையே.
உழைப்பியா?
கால் எடுல
கால் எடுத்தா எப்படி ஆடுறது?
கால. ஐயோ ஏன் இதுல இருந்து காலோட
ஓ, எதுல வச்சிருக்கிற?
நீ எதுல வச்சிருக்கன்னு தெரியாமையா? அமுக்காது.
அது என்னது?
அது என்னது?
அது என்னது?
இனிமேல் யாருக்கும் ஆகாது.
அது என்னதுங்க?
கால் எடு. அது என்னதுல வாடகைக்கு விட்டுருக்கேன்.
அது என்னதுங்க?
கால் எடுத்துருக்கேன். ஐயோ
ஏப்பா இன்னும் உடுக்கு சவுண்ட் வேணுமா?
ஏ வேணாமியா. கால் இல்ல.
அது என்னது?
அது என்ன என்னதுடா அது?
அது என்னது?
இது மேல இருக்கிறது ஒண்ணு. ஐயோ
தம்பி.
குமரேசா நீ பொழப்பியா?
பொழப்பேன், இனிமேல் பொழப்பேன்.
அட எந்திரிங்க.
எனக்கு இனிமேல் எந்திரிக்காதுமா.
அண்ணே குமரேசனே, பக்கத்துல கோவிலூர் ஜிஹெச் இருக்கு, போயிட்டு வந்துருமா?
அதெல்லாம் வேண்டியதில்லை.
ஏனே ஏன் என்ன சொல்றீங்க?
Operation success. ஐயோ
வாங்க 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 வாங்க, சீக்கிரம் வாங்க.
5 கிலோ அரிசி போச்சு, 6 லட்சம் பாட்டில் போச்சு, 500 ரூபா பணம் போச்சு, முடிஞ்சிருச்சு.
சரி, குடும்ப கட்டுப்பாடுக்கு போச்சா?
இல்லம்மா இப்படியே மிதிச்சு மிதிச்சு வீட்டுக்கு போனா ஒரு வாரம் ஆகுதியா.
எதுக்கு?
எந்திரிக்கத்தே நான் எந்திரிக்கத்தே இருக்கட்டும்.
யார் எந்திரிக்க? சரி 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 சரி.
What is this?
ஏய் கத்தாதீங்க.
ஏய்
நான் எவ்வளோ சாதுவா பேசுறேன், நான் எவ்வளோ அடக்க சொடக்கமான பொம்பளை பிள்ளை, நான் எவ்வளோ மெதுவா பேசுறேன். நீங்களும் அந்த மாதிரியே பேசுங்க, அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம மெதுவா பேசுங்க.
சரி
ம், பேசுங்க.
ஓட்டு ஓட்டு பொறுப்பா ஓட்டு, பொறுப்பா ஓட்டு.
ஏய்
வாயில ஏதாச்சும் வந்துடும் எனக்கு. வாய
நீ தானே சாதுவா சத்தம் போட பேச சொன்ன.
அதுக்குன்னு என்ன எப்படி பேச சொன்னா? இங்க வாங்களே.
வாங்களே.
உங்க ஏய், உங்க அறிவுக்கு என்ன சாப்பிட்றீங்க?
ஏங்களே புரோட்டா சாப்பிட்டேன்.
ஏய் பொய் சொல்லாத, அன்னதான சோறு தானே தின்ன.
நீ என்ன சாப்பிட்டாய்?
கோணாவும் பூனாவும் சூனாவும் சாப்பிட்டேன்.
எனக்கு தெரியும்.
என்னன்னு?
என் கோணம் ஐஸ், கோன் ஐஸு.
ஏய் கோணானா கொண்ட கடலை, பூனானா புரோட்டா.
பூனானா
ஏய் பூனானா புரோட்டா, சூனானா
புரோட்டா. சுண்ணி
ஏய் அட அடைய வேகத்தடை பிறந்தவனே.
தம்பி என்னது? ஏடா புள்ள உள்ள
சாப்பிட்டுருக்க. நானா பார்த்தேன்.
ஐயோ ஐயோ
சும்மா நீ சாப்பிடு, நான் என்ன பண்றேன்? வாய்
சூனானா சுண்டலியா?
அதைத்தான் நானும் சொன்னேன், சுண்டல். நீ உனக்கு எப்படி கிடைச்ச?
போடா சூ.
போடி சுப்பிரமணியம் அவளை.
உனக்கு வச்சிருக்கா கேக்குறேன்.
What is this?
இருக்கா, மண்டை இருக்கா, பெட்டல புல இருக்கா, முளையில அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மழை இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நண்டமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சந்தில இருக்கா, பொந்துல இருக்கா?
அது ஏற்கனவே துப்பு போட்டு தான் கிடக்குது.
நீ எல்லாம் சோத்த தான் திங்கிறியா? சோத்த ஒரு சூ நீ சொல்லுட.
ஏண்டா சோத்த திங்கிறியா இல்ல சோத்த விட்டு வேற ஏதாவது?
அதத்தான் நானும் கேக்குறேன். சோத்த திங்கிறியா, சோத்த ஒரு சூ நீ சொல்லுட.
ஏண்டா சுண்ணி டேய், சோத்த திங்கிறியா சோத்த விட்டு வேற ஏதாவது திங்கிறியா?
அது கிடைக்கல.
என்ன எல்லாம் வியாபாரம் பண்றீங்களா?
இங்க வா.
What is this?
மச
ஒரு ஆம்பளைய குடிகாரனை திட்டுற?
ஆம்பளையா? யாருங்க?
ஏய் ஏய் ஏய்
டேய், நீ ஆம்பளையா?
நம்மளை பார்த்து ஆம்பளையான சந்தேகப்பட்டுருச்சு இந்த பிள்ளை.
ஏய், நம்மளே பாத்துடல.
தம்பி, நம்மள இல்ல எங்களை இல்ல ஒன்ன
ஏய், உன்னன்னு சொல்றான்.
நான் ஆம்பளைங்கிறத காட்ட போறேன்.
காட்டு.
காட்டுங்க.
காட்டு.
ரெண்டு போக்கஸ் லைட் எரியுது. ஆம்பளை நிரூபிச்சு காட்டுங்க.
என்ன அது அவ்வளவு பெருசா கிடக்குது?
நீ ஆம்பளைன்னா எல்லாரும் நம்பணும் ஊரு.
அப்படி போடணுமா? கைய போடு காலை போடன்ட்டு. ஒரு ஆம்பளைங்கிறது இதை நம்ம தண்டி வச்சிருக்கேன் மீச.
என்னது வரைஞ்சிட்டு வந்திருக்க முண்டம்?
சரி, வெளியில சொல்லாத, பேசாம இரு. ஆமா,
உங்களுக்கு என்ன வேணும்? ஏன் இப்படி வந்து நின்னுட்டு இருக்கீங்க? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? என்ன வேணும்?
அப்புறமா டைம் இல்ல,
டைம் இல்ல.
கை எதுல வைக்கிற?
ஏதாவது ஆயிர போகுதுல. அம்மா, இதுக்கு தான் இந்த பிள்ளைய போடாதுக்கேன்னு இருக்கிற.
யாரு கேக்குறா? என் பேச்ச ஆணு தான் கேக்குதா, பொண்ணு தான் கேக்குதா?
யாரு கேட்குறா? மொத உன் பேச்ச நீ கேளு.
அத எது எப்ப
ஒரு ஆம்பளைய குடிகாரனை திட்டுறிய,
குடிகாரன் குடிகாரன் தானே திட்டுவாங்க. குடிகார முண்டம், உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா கேக்குறேன். அட குடிகார முண்டா பயல,
அதுதான்மா தவறு. இருமா, ஒரு ஆம்பளை ஏன் குடிக்கிறான்?
திமுறை எடுத்து போய் குடிக்கிறேன்.
கிடையாது.
பின்ன
உடம்பு வலி, கை கால் குடைச்சல், பித்தம், கபம், சளி, இருமல்.
வாங்க வாங்க, வண்டி போயிட போகுது, வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போங்க.
நான் என்ன லேகியமா வைக்கிறேன்?
அப்படித்தானே முட்டை சொன்னப்ப.
இதெல்லாம் இருக்கிறதுனாலதான் ஒரு ஆம்பளை குடிக்கிறோம்.
இதெல்லாம் இருந்தா அவன் ஆம்பளை ஒரு நோயாளி.
கிடையாதுமா.
பின்ன
ஒரு ஆம்பளை குடிச்சா பொம்பளை என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? தொடப்பக்கட்டை எடுத்து வீதி வீதியா துரத்தணும்.
அப்போதான் உன்னைய குனிய வச்சு குத்துறது.
உண்மைதானே? ஏ குனிய வச்சு நீ குமுறி புட்டாலும் என்ன
இன்னொரு விஷயம் தெரியுமா? ஒரு ஆம்பளை குடிச்சிட்டு வந்தா பொம்பளை கறி வறுத்து வச்சிருக்கணும்.
என்னது? சரி.
அது மட்டும் கிடையாது.
ம்,
நான் பேச ஆரம்பிச்சேன்னா நீ பேச மாட்ட.
ஏன் படிச்சிருக்கேனே, படிச்ச வரைக்கும் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கியா? என்ன படிச்சிருக்க? சரி, நான் குடிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்க.
குடிச்சிருக்க, படிச்சிருக்கேன்.
இந்த குடிகாரன் கேட்குற கேள்விக்கு ஒரு நாள் பதில் சொல்ல முடியுமா?
பாரியா, நீ கேட்கிற கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது.
ஆ ஆ
யோ, இந்த மேடையில நீ கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லலை அப்படின்னா நீ என்ன வேணா செய்ய, அந்த ஊர்க்காரங்க யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ
நீ மொட்டை குண்டியா கூட அதுல ஓடு, நான் யாரும் கேட்க மாட்டாங்க.
நான் அதை செய்ய மாட்டேன், நீ சொன்னதை மட்டும் செய்வேன்.
நான் என்ன சொன்னேன்?
என்னைய மட்டும் செய்யா, நான் உன்னைய மட்டும்தான் செய்வேன்.
உன்னை மட்டும் செஞ்சாலும் அப்படி கிளுக்குளுன்னு தான் இருக்கும்.
வந்து ஏய், நான்
ஸ்ப்ரே பார்ட்டியா நீ? ஸ்ப்ரேவா மாத்துவ?
கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
என்ன இந்த நாட்டுல?
இந்த நாட்டில் உன்ன மாதிரி படித்தவங்களுக்கு மரியாதையா இல்லை என்ன மாதிரி குடிச்சவங்களுக்கு மரியாதையா?
இந்த நாட்டுல இல்ல, எல்லா நாட்டுலயுமே படிச்சவங்களுக்கு மட்டும்தான் மரியாதை.
நிரூபிச்சு காட்டு.
படிச்சவங்க வந்திருக்காங்க அப்படின்னா வாங்க சார், வாங்க மேடம், சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க, வீட்டுல எல்லாம் எப்படி இருக்காங்க, உங்க வந்து உட்காருங்க, முதல்ல கூல்ட்ரிங்க் சாப்பிட்றீங்களா, டீ சாப்பிட்றீங்களா, காஃபி சாப்பிட்றீங்களான்னு படிச்சவங்கள வந்தோடனே மரியாதையா அதை எப்படி உபசரிப்பாங்க.
ஆ ஆ
உன்னை மாதிரி குடிகார வந்தானா என்ன தெரியுமா பண்ணுவாங்க? வந்துட்டான் பாரு குடிகார தாயோலி, இவன் மூஞ்சில முடிக்கவா நான் வந்தேன்.
முடிச்சிட்டா இல்லையா? முடிச்சிருட்டா? 11:45 நான் முடிச்சிடட்டுமா?
ஏய்
நான் வாங்குற சம்பளத்துக்கு உழைக்கணும், இல்லைன்னா நான் உள்ளே போயிடுறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ 12:30 வரலும் இருமா, ஒரு நிமிஷம் இரு.
குடியார தாயோலி வந்துட்டேன் பாரு. அட கிரியா.
பப்புன் டான்ஸுக்கு 12:30 வரலும் டயம் இருக்குது. நான் 12 மணிக்கெல்லாம் முடிச்சிருவேன். ஏன்னா பொன்னர் சங்கர் நாடகம், என்னை வந்து இடையில ஏதாவது சொன்னீங்கன்னா டக்குன்னு முடிச்சிருவேன். ஏன்னா நான் வந்து உழைக்கணும்னு தான் ஊருக்கு வந்து நல்ல பேர் வாங்கணும்னு தான் நாங்கள் வருவோம். 12:45 ஆச்சு, 1 மணி ஆச்சுன்னா வாட்சை திருப்பி வேணா இங்கே முதர்ந்து வரட்டும், நான் என்ன செய்யட்டும்?
கணக்கு நீ ஓட்டு.
அதனால் நான் ஓட்டிக்கிட்டே இருப்பேன்.
யார் சொல்றது, என்ன சொல்றது?
இப்போ நீங்கள் படித்தவங்களுக்கு மரியாதைங்கிற, நான் குடித்தவங்களுக்கு தான் மரியாதை நிரூபிச்சு காட்டட்டா?
ஆமாமா, அது எப்படிங்க சொல்லுங்க.
நல்லா கேளு. இப்போ நான் குடிச்சிருக்கேம்மா, நான் மட்டும் பைபாஸ் ரோட்டில் குடிச்சிட்டு நடந்து போகிறேன்.
குடிச்சிருக்க போற
அங்கேருந்து புது லாரி ஒன்று வரும்.
ஏன் ஏத்திருமா?
என்னை பார்த்தோன்னே 2 பர்லாங்குக்கு அங்கிட்டே வண்டி நிற்கும்.
ஏன்
அப்படி கேளு.
கணக்கு பண்ணிட்டு
வண்டியை நிறுத்திட்டு டிரைவர் மட்டும் இறங்கி வருவார்.
எதுக்கு வர்றாரு?
என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்ததே,
ஆமா, ஒரு இந்த நாட்டு கவர்னர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு.
அதை விட பெரிய பதவி கிடைக்குமா?
என்ன பதவி?
அங்கேருந்து வந்தோடனே என்ன தெரியுமா சொல்லுவார்?
என்ன சொல்லுவாரு?
தலைவரே வணக்கம், 15 லட்சம் ரூபா லோன் போட்டு நிற்கிதேன், புது லாரி வாங்கிட்டு வந்தேன், 15 லட்சமும் கடன், மேலும் என்னைய கடனாளி ஆக்கிறாத தலைவரே அப்படின்னு என்னைய ஓரமாக உட்கார வச்சுட்டு ஒரு 80 ரூபா கையில் காசை கொடுத்துட்டு போவாங்க.
வணக்கம், வாங்கிட்டு வந்தேன், கட்டேன், வச்சுட்டு. அது எதுக்குங்க?
இன்னொரு கட்டியும் கூட போட்டுக்க, என் வண்டியில் விழுந்துடாத. அப்போ யாருக்கு மரியாதை?
யாருக்கு மரியாதை?
எனக்கு தலைவர் பட்டம். இதே நீ படிச்சிருக்க, அதே ரோட்டில் போ, லாரி வரும், ஆனால் வண்டி நிற்காது.
படிச்சிருக்கேன், போ வரும். ஏன்
இன்னும் வேகமாக வந்து என்னடி கொய்யால அவங்க சொல்றது வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியாம்பாங்க.
ஏய் சொல்லிட்டு தான் அந்த நாடகத்துக்கு போறேன் நான்.
உனக்கும் கொய்யா போட்டான், எனக்கு தலைவர் போட்டான்.
எது என்னமோ நாட்டு நடப்பு அப்படி போகுது.
சரி, இவ்வளோ வேண்டாமா, பொதுப்படையா கேள்வியை கேட்டா சொல்லுவியா?
வேண்டாம். பொதுப்படையா தாராளமான கேளுங்கள், ஏராளமாக பதிலை உரைக்கிறேன்.
பாப்போம்.
பாப்பா அங்கிட்ட உட்காந்துருக்கோம்.
விரிச்சதுல
சீ அரோகரா, அப்பா இப்படி அபச்சாரம் பேசாத. இதனாலதான் இந்த பப்பனோட நான் வரலன்னு சொன்னேன்.
இல்லம்மா, தவறா பேச மாட்டேன், எனக்கு பிடிக்காது.
தப்பா தான் பேசுவேன், தவறால பேச.
பழமொழிகள்
ஓ, பழமொழி கேக்குறீங்களா? கேளுங்க கேளுங்க.
விரிச்சதுல வெட்டச்சதை வச்சா
விரிச்சதுல அபச்சாரம் அபச்சாரம்.
காலையில பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
இப்படியெல்லாம் ஊர்ல பேசுறானே, பேசாம உட்காந்துருக்கிறீங்களே.
நான் தவறா பேச மாட்டேன், ஊருக்கே தெரியும்.
அண்ணே இப்பதான் நாடகம் சூடு பிடிக்குது.
சூடு பிடிச்ச விளக்கணையை தடவி விடும்.
ஆமா, சூடுல புடிச்சா படிச்சு எரிச்சு விட்டுட்டு போ.
ஏன் சொல்லு என்னன்னு.
நீங்க என்ன கேட்டீங்க?
விரிச்சதுல விடைச்சதை வச்சா காலையில் பார்த்தா வெள்ளை வெள்ளையா இருக்கும்.
விரிச்சதுல வச்சா சரி, காலையில் ஆகுமா?
ஏன் அன்னைக்கு ராத்திரி ஆனாலும் ஆனாதான்.
சரி, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் ஒரு கேள்வி கேட்கவா?
ஆ ஆ கேளு பார்க்குறேன்.
என்னையும் தான் பாரு, என் மேல ஏறு. ஏய் விடுகதை, திருப்பி கொட்டையில மிதிச்சுன்னா ஏறிட்டு வந்துடும் தொண்டைக்கு.
யாரும் சொல்லலையா? அது ஏற்கனவே போயிருச்சு போ.
என்னையும் தான் பாரு, என் மேல ஏறு, என்னத புடி.
பார்க்குறேன், ஏறுறேன், திரும்ப பிடிப்போம்.
ஏய் புடிச்சுக்கிட்டு குடி.
ஏன் இல்லைன்னா கீழே விழுந்துருமா?
NAKKU.
KE உனக்கு தெரியாது.
ஏய்
நான் கேட்டது என்ன தெரியுமா?
என்ன சாம்பல் விரிச்சிருக்கா?
அடுப்பு சாம்பல். அடுப்பு விரிஞ்சிருக்கா? விறகு விடைச்சிருக்கா?
விடைச்சிருக்கா?
உள்ள துணிச்சு எரிக்கிறோமா?
எரிக்கிறோம் எரிக்கிறோம்.
காலையில சாம்பல் என்ன நிறத்துல இருக்கும்?
வெள்ளை கலர்ல இருக்கும்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
நான் சொன்னதுக்கு பதில் பனை மரம்.
எப்படி?
என்னையும் தான் பாரு, பனை மரத்தை பாக்குறமா, என் மேல ஏறு, பனை மரத்து மேல ஏறுறமா, என்னதை புடி, பனங்கொலைய பிடிக்கிறமா, பிடிச்சுக்கிட்டு குடி, கீழே போட்டு NAKKU.
ஆ ஆ ஆ ஆ கொலையை பிடிக்கிறோம். ஆ ஆ நக்கவா முடியும்னு கேட்குறேன். சரி, இவ்வளோ பேசுறீல்ல, இப்போ கேட்கறதுக்கு சொல்லு.
ஆ சொல்லுங்க.
போட்டா விரியும்.
ஐயோ.
பயப்படுத்துறா டேய்.
ஏமா பயப்படுற? ஏய், உங்க அம்மா ஆச்சு போடுவேன். நான் தவறா பேச மாட்டேமா.
செய்யற
போட்டா விரியும், எடுத்தா ஒழுகும். அது என்ன சொல்லு?
அடிச்சா எந்திரிக்கு, புடிச்சா நொழுக்குங்க.
ஆமா தானே.
ஏய் முண்டா, விடுகதைக்கு பதில் சொல்லியா?
நான் கேட்டதுக்கு சொல்லு.
நான் கேட்டதுக்கு நீ சொல்லு.
நாங்க சொன்னது வந்து அப்பளம்.
நான் சொன்னது பந்து.
எப்படி?
பந்தை கீழே அடிச்சா எந்திரிக்குதா?
ஆமா ஆமா, அன்னைக்கு பிடிச்ச ஒழுக்குன்னு தான் இருந்துச்சு.
கையில பிடிச்சா நொழுக்குங்குதா? கிளு கிளுன்னு இருக்கான்.
நான் சொன்னது அப்பளத்தை எண்ணெயில போட்டா விரியுதா?
புரியுதா?
வெளியில எடுக்கும்போது எண்ணெய் சொட்டு சொட்டுன்னு ஒழுகுதா?
ஆமாமாங்க,
அதைத்தான் சொன்னேன். சரி, நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்னா நேரமாகும். செத்த நேரம் ஆடி பார்ப்போம்.
ஆமாமாமா, நல்லா தானே விடுகதை சொன்னார், கை தட்டலாம்ல.
இல்லை இல்லை, இன்னும் முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்போ கை தட்டுவாங்க.
சரி சரி சரி,
அன்பார்ந்த ரசிக பெருமக்களே, நாங்கள் வந்தோம் நாடகம்னா வீட்டுக்கு போனோன்னு இருக்கக்கூடாது. நாட்டு மக்களுக்கு நல்ல செய்தியை சொல்லணும். அது அதுக்கு தான் நாடகம் வைக்கிறதே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இன்றைக்கி நிலைமைக்கு இளைஞர்கள் தான் அதிகமாக குடிக்கிறாங்க. ஆனால் குடிக்கட்டும், அவங்க காசை போட்டு குடிக்கிறாங்க. வேணான்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் பெரிய ஆளுங்க கிடையாது. குடிப்பதினால் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு தான் இன்னல்கள் அதிகம். இதை ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் ஊரில் நடந்த விஷயம். என்னுடைய ஆருயிர் நண்பன் என் கூட படித்தவன். அவனுக்கு படிக்கும் பொழுது அடாவடித்தனம் அதிகமாக பண்ணுவேன். அவங்க அப்பா பார்த்தாரு, 20 வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. கல்யாணம் பண்ணி வச்சு அவனுக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தது. பெண் குழந்தைகள் பிறந்ததுக்கப்புறம் வெளிநாட்டில் வேலை கிடைச்சது. வெளிநாட்டில் வேலை கிடைக்கவே அவனுக்கு சந்தோஷம். 5 வருஷம் அக்ரிமெண்ட் போயிட்டான். திரும்ப 5 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு வரும் பொழுது அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவனுடைய நண்பர்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையும் ஃபோன் பண்ணி வர சொல்லி காலையிலேருந்து சாயந்தரம் வரலும் தண்ணி அடிச்சிருந்துருக்காங்க. அதில் எவனோ கடைசியாக வந்து சரக்குலன்னு சொல்லியிருப்பான் போல். இவன் ஏற்கனவே போதை, டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஒயின் ஷாப் போயிருக்கேன். அங்கே எங்கள் ஊர் ஒயின் ஷாப்புக்கு முன்னாடி நல்ல நிலைமையில் போகிறவங்களே வண்டியை திருப்ப முடியாது, சரியான பெண்டு. இவன் போதையில் போக முன்னாடி சரக்கு இறக்கிட்டு இருந்த லாரியில் கொண்டு போய் அடிச்சிட்டான் நேராக. அந்த இடத்துலயே அவன் இறந்துட்டான். இன்றைக்கி அவனுடைய குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுங்களா? ஏன்னா ஒரு பெண்மகள் இந்த ரெண்டு பெண் குழந்தைகளை காப்பாற்றணும், படிக்க வைக்கணும், சீர்வரிசை செய்யணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். இன்றைக்கி நிலைமைக்கு ஆம்பளைக்கு இருந்தாலே ஒரு குடும்பத்தை காப்பாற்ற முடியலை. ஏன்னா நம்ம வாங்குற சம்பளம் அவ்வளோதான். தயவு செஞ்சு யாரும் குடிக்காதீங்க. குடிக்கிற காசுக்கு உங்கள் பிள்ளை குட்டிகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. குடிக்காத வீடு சொர்க்கம் மாதிரி.
உங்க வீட்டோட தான் வந்தான்.
குடித்த வீடு எப்படி தெரியுமா? பெண்கள் பாவம் எங்கிட்டு கிடக்கிறானோ என்னமோ நம்மளை தேடிட்டு அவங்க அலையணும். தயவு செஞ்சு யாரும் குடிக்க வேணாம்னு சொல்லிட்டு கை தட்டலாம்ல இப்போ, இது நல்ல விஷயம் தானே.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி. சரி நம்ம போலாமா?
போலாமே.
ராஜா போலாமா? அடி அனுப்ப வந்த அம்மா உன் அம்மா
அம்மா அடுத்த சும்மா ஏண்டா கண்ணை திறந்து பார்த்து வாடா.
கொடுங்க கொடுங்க, அது நம்ம வப்பாட்டி தான்.
ஐயா ஐயா ஐயா.
அப்படியே நீயே வேலை.
ஏ நான் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சொன்னேன் பாத்தியா?
தம்பி எங்க முன்ன கூட ரெடியா இருக்கு வீட்டுல பாத்துக்க.
மேலோகத்தைச் சேர்ந்த பாபுராஜ் ஐயா அவர்கள் எனக்காக 51 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்புள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். வேற மாதிரி போடுவோம்.
ஓட்டை
அடி கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போற முல்லை,
கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போறவில்லை,
அந்த கூடையத்தான் இறக்கி வச்சு
கூடையத்தான் இறக்கி வச்சு
இந்த குமரேசன பாரடியோ.
இந்த ரங்கசாமிய பாரடியோ.